அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை தேய்பிறை பிரதோஷம். திங்கட்கிழமை சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரியும் தேய்பிறை பிரதோஷமும் இணைந்து வருது. இந்த நாளில் சிவாலயத்திற்கு இந்த மூன்று பொருட்களை வாங்கி கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் நிச்சயமாக முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள்தான். தவறாமல் பிரதோஷ நேரத்தில் சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் பார்த்து இந்த மூன்று பொருட்களை தவறாமல் வாங்கி கொடுங்க. அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன், வருகிற அமாவாசை தை அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த, முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க இந்த தை அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நமது சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். இந்த அமாவாசை நாளில் நீங்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒருவருக்கு மட்டுமாவது உணவளிக்க முன்வாருங்கள். உங்களுக்கு இந்த அன்னதானத்தை பற்றி தெளிவான விளக்கம் வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன். இந்த பிரதோஷ நாளில் சிவாலயத்திற்கு ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய், முதல்ல நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெய் கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு தீபம் ஏற்ற பயன்படுற மாதிரி கொண்டு போய் குருக்கள்கிட்ட கொடுத்துருங்க. இரண்டாவது வில்வ இலை. பாவ விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த இலையை தை அமாவாசை நாளில் சிவாலயத்திற்கு தவறாம வாங்கி கொடுங்க. மூன்றாவது, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சமையல் செய்வாங்க இல்லையா, ஒவ்வொரு கோயில்லையுமே கோயில் பிரசாதங்கள் தயாரிப்பதற்கு ஒரு இடம் இருக்கும். அங்கே போய் வெல்லம் வாங்கி கொடுங்க. இந்த வெல்லத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். இது மூணுமே மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதை இந்த நாளில் நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனால மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையிலையும் தொழிலையும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு தேடி வரும். குபேர சம்பத்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் சிவனருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.